வணக்கம் நண்பா, நான் பிரியா முத்துராமன். எல்லாரும் சௌக்கியமா? சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க என்னோட இந்த PRAKSHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் சொல்ல போற தகவல்கள், ஐடியாக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். நல்ல விஷயங்களை லேட் ஆக்காம உடனுக்குட கேட்டு தெரிஞ்சுக்கங்க. இன்றைய வீடியோ என்னன்னு போய் பார்ப்போம். நல்ல விஷயங்களை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஒரு நூறு ரூபாய் நாம் சம்பாதித்து அதை சேர்த்து வைக்கலாம்னு நாம் பத்திரமாக வச்சா அந்த காசுக்கு ஆப்பு வைக்க ஒரு செலவு வரும். நம்ம பிள்ளைங்க ஏதாவது கேட்டு அதை மறுக்க முடியாம சேர்த்து வச்ச காசுல வாங்கி கொடுத்துடுவோம். அப்புறம் காசை சேர்க்கவே முடியலையேன்னு வருத்தப்படுவோம். நிம்மதியா உட்கார்ந்து டிவியில ஒரு நிகழ்ச்சி கூட பார்க்க முடியாம மண்டைய குடையும். இதுக்கு என்னதான் தீர்வு? யாராவது ஏதேனும் ஐடியா சொல்லுங்களேன்னு ஒரு மலை உச்சியில நின்று கத்த தோணும். அதுக்காக தான் வீட்டில செல்வம் சேர என்ன பண்ணும்னு ஆன்மீகத்திலே சொல்லப்பட்ட சில குறிப்புகளை நான் எடுத்து இப்போ சொல்றேன். அதன்படி செய்து பார்ப்போம். செல்வத்துக்கான கடவுள்களா நாம் வெங்கடாசலபதியையும் மகாலட்சுமியையும் தான் கும்பிடுவோம். அவங்கள எப்படி வழிபடணும்னு சொல்றேன். வீட்டில் எப்பொழுதும் நாம் காலையில் கண்விழித்து எழுந்ததும் வீட்டின் பின்பக்கம் உள்ள வாசலையோ, பின்பக்க வாசல் இல்லாதவர்கள் ஏதேனும் ஒரு ஜன்னலையோ திறந்துவிட்ட பிறகுதான் முன்புற வாசலை மகாலட்சுமியே வருக வருக என்று கூறி திறக்க வேண்டும். வெள்ளிக்கிழமைகளில் காலை அல்லது மாலையில் பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போய் அவரை கும்பிட்டுவிட்டு மற்றொரு சன்னதியில வீற்றிருக்கும் தாயாருக்கு அபிஷேகத்திற்கு பசும்பால் வாங்கி கொடுத்து கும்பிட்டால் வருமானம் பெருகுமாம். பச்சை வளையலை பெருமாள் கோயில் தாயாருக்கு கொடுத்தால் செல்வம் வீட்டில் சேருமாம். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் வில்வ மரத்திற்கு பசும்பால் ஊற்றவும். இதுபோல இருபத்து நான்கு வெள்ளிக்கிழமை செய்து வந்தால் கண்டிப்பாக வருமானம் பெருகும் என ஆன்மீக குறிப்புகள் கூறுகின்றன.